Hello guys, welcome to interesting one. மலைகளால் சூழப்பட்டு அற்புதமாக காட்சியளிக்கும் நீலகிரி மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான பெஸ்டான பத்து சுற்றுலாத்தலங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ooty lake and boat house. கம்பீரமாக உயரமான யூக்கலிப்டஸ் மரங்களால் சூழப்பட்டு கரையோரங்களில் பச்சை புதிர்களால் சூழப்பட்ட ooty ஏரி நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு. அறுபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ள இந்த ஏரியில படகு இல்லம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த படகு இல்லத்துல துடுப்பு படகுகள், வரிசை படகுகள், மோட்டார் படகுகளுடன் பல படகு சவாரிகள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. இந்த ooty லேக்குக்கு போக என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளவு வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. கேமராக்கு பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய் வாங்குறாங்க. வீடியோக்கு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. அப்படியே போட்டிங்க்கு எவ்வளவு பிரைஸ் வாங்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். பெடல் படகுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு சீட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. நாலு சீட்டுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. வரிசை படகுக்கு பாத்தீங்கன்னா நாலு சீட்டுக்கு நானூறு ரூபாய் வாங்குறாங்க. ஆறு சீட்டுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. மோட்டார் படகுக்கு பாத்தீங்கன்னா எட்டு சீட்டுக்கு எட்நூறு ரூபாய் வாங்குறாங்க. பத்து சீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. பதினஞ்சு சீட்டுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் வாங்குறாங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் நம்ம வந்து அந்த படகுல வந்து நம்ம பயணம் செய்ய முடியும். ஸோ ooty க்கு போனா மறக்காம இந்த போட் ஹவுஸ்ல என்ஜாய் பண்ணுங்க. இந்த போட் ஹவுஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ooty பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Pykara waterfalls and Pykara boat house. Nilgiri மலையின் சரிவுகளில் வளைந்து செல்லும் கம்பீரமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றான இந்த பைக்காரா நீர்வீழ்ச்சி நீலகிரியில் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு. பருவமழை காலத்தில் இந்த நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரை பார்ப்பதற்காகவே சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகமாக வருகை தராங்க. இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து வரக்கூடிய தண்ணி பைக்கார ஏரியில போய் கலக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு அழகான போட் ஹவுஸ் அமைச்சிருக்காங்க. சோ ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு ஒரு அருமையான பிளேஸ்னு கூட சொல்லலாம். வாட்டர் ஃபால்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நாம கீழே போயிட்டு போட் ஹவுஸ்க்கு போயிட்டு போட்ல போய் என்ஜாய் பண்ணா வேற மாதிரி இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்தா உண்மையாவே செம்ம பிளேஸ் என்ஜாய் பண்றதுக்கு. சோ மறக்காம இந்த பிளேஸ்க்கு வந்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ooty யிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. catherine waterfalls. kothagiri யில் அமைந்துள்ள இந்த கேத்ரின் நீர்வீழ்ச்சி நீலகிரி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குது. இந்த நீர்வீழ்ச்சி இரண்டு அடுக்குகளாக காட்சியளிக்கிறது. இருநூத்தி ஐம்பது அடி உயரத்திலிருந்து விழக்கூடிய நீர்வீழ்ச்சியை கண்டு ரசிப்பதற்காகவே இங்கு சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. இந்த கேத்ரின் நீர்வீழ்ச்சி kothagiri யிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் coonoor இலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. kodanad view point. kothagiri யிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள kodanad view point kothagiri யின் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகும். இந்த வியூ பாயிண்டில் இருந்து இயற்கையின் இருநூத்தி இருபது டிகிரி காட்சிகளையும் நம்ம கண்டு ரசிக்கலாம். ஆறாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த வியூ பாயிண்டில் இருந்து ரங்கசாமி தூண், தொங்குமர்ஹாவுடா கிராமம், டெக்கான் பீடபூமி, பவானிசாகர் நீர்த்தேக்கம் என ஆகியவற்றின் அற்புதமான காட்சிகளை இந்த வியூ பாயிண்ட் இருந்து நம்ம கண்டு ரசிக்கலாம். இந்த வியூ பாயிண்ட்டுக்கு போக ஃப்ரீ தாங்க. ஸோ நம்ம வந்து காசு கொடுத்தாலும் போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஃபேமிலியோட போயிட்டு இந்த வியூ பாயிண்ட்டை என்ஜாய் பண்ணி பாருங்க. wellington lake. கீழச்சிறுவை கிராமத்தில் அமைந்துள்ள வெலிங்டன் ஏரி ooty யில் யாருக்கும் தெரியாத சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு.
இந்த ஏரி தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய ஏரியாகும். வானத்தில் உயரமான மரங்களுடன் அழகிய காட்சிகளை கொண்டு அமைந்துள்ள இந்த ஏரி சுற்றுலா பயணிகளை அதிகம் கவனம் ஈர்க்குது. ஃபேமிலி ட்ரிப், ஆபீஸ் ட்ரிப் போறவங்களுக்காகவே இந்த வெலிங்டன் ஏரி அற்புதமான இடமா இருக்கும். ஒரு டைம் நீங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டா கண்டிப்பா மறக்கவே மாட்டீங்க. இந்த லேக்குக்கு போக என்ட்ரி ஃபீஸ் எவ்வளவு வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒருத்தருக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்க. இந்த ஏரியிலே பார்த்தோம்னா போட்டிங்கும் அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த போட்டிங்க்கு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் வாங்குறாங்க. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்க, வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த லேக் kothagiri யிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் coonoor இலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. காமராஜ் சாகர் டேம் ooty பஸ் ஸ்டாண்டில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள காமராஜ் சாகர் டேம் ooty யில் பார்க்க வேண்டிய முக்கிய சுற்றுலா தலமாகும். இந்த டேம் திரைப்பட படப்பிடிப்பு தலமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த டேமை சுத்தி இருக்கக்கூடிய அழகை பார்த்து ரசிப்பதற்காகவே சுற்றுலா பயணிகள் அதிகமா இங்க வருகை தராங்க. நீங்களும் மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. Doddabetta peak Ooty to Kotagiri சாலையில் ooty யிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த தொட்டபெட்டா அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த தொட்டபெட்டா நீலகிரி மலைகளில் மிகவும் உயரமான மலையாகும். ஆனைமுடி மீசைப்புலி மலைக்கு அடுத்தபடியாக தென்னிந்தியாவில் மூன்றாவது உயரமான சிகரம் இந்த தொட்டபெட்டா. கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையே இந்த தொட்டபெட்டா சிகரம் அற்புதமாக காட்சியளித்து சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்குது. ட்ரக்கிங்கை விரும்புறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான இடம். இந்த இடத்திலிருந்து சூரியன் உதயமாவதையும் மறைவதையுமே பார்ப்பதற்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும். இந்த இடத்துக்கு போக ஒருத்தருக்கு பத்து ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. போட்டோ கேமராக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. சோ நீங்க மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த இடத்த வந்து சுத்தி பாருங்க. சிம்ஸ் பார்க் ஆயிரக்கும் மேற்பட்ட வண்ணமயமான பூக்களை கொண்டு அசத்தும் இந்த தாவரியல் பூங்கா coonoor இலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பனிரெண்டு ஏக்கர் பரப்பளவில் பரந்து காணப்படும் இந்த தாவரியல் பூங்கால நாலு பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக தொடர்ந்து வெற்றிகரமாக தோட்டக்கலை துறையால் நடத்தப்பட்டு வரும் காய்கறி பழங்கள் கண்காட்சி இந்த பார்க்கில் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த தாவரவியல் பூங்காவிற்கு உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து ஆண்டுக்கு இருபத்தைந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. இந்த தாவரவியல் பூங்கால சிறிய அல்லிக்குளம், ரோஜா தோட்டம், படகு சவாரி பகுதி என சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்குது. மறக்காம நீங்களும் ஃபேமிலியோட போயிட்டு இந்த பார்க்கை சுத்தி பாருங்க. இந்த பார்க்குக்கு போக என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நாற்பது ரூபாய் வாங்குறாங்க. குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா மூணு டு பன்னிரெண்டு வயசு இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு இருபது ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. கேமராக்கு பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ மறக்காம சுத்தி பாருங்க. mudumalai national park தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த தேசிய பூங்கா கேரளா மற்றும் கர்நாடகா எல்லைகள்ல அமைஞ்சிருக்கு. இந்த முதுமலையில ஐம்பத்தி ஐந்து வகையான பாலூட்டிகள், இருநூத்தி இருபத்தி ஏழு வகையான பறவைகள், ஐம்பது வகையான மீன்கள், இருபத்தோரு வகையான நீர்வீழ்ச்சிகள், முப்பத்தி நாலு வகையான பறவை இனங்கள் இந்த தேசிய பூங்கால இருக்கு. இந்த முதுமலை சுற்றுலா பயணிகளின் சொர்க்கம்னு சொல்லப்படுது. இந்தியாவில் உள்ள மொத்த பறவை இனங்களில் எட்டு சதவீதம் இந்த முதுமலையில தான் இருக்கு. இந்த mudumalai national park Ooty bus ஸ்டாண்ட்ல இருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த முதுமலைக்கு என்ட்ரி ஃபீஸ் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா ஒருத்தருக்கு முப்பது ரூபாய் வாங்குறாங்க. போட்டோ கேமராக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபாய் வாங்குறாங்க. வீடியோ கேமராக்கு பாத்தீங்கன்னா முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் வாங்குறாங்க.
பஸ் சஃபாரிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு முன்னூத்தி நாற்பது ரூபாய் வாங்குறாங்க. ஸோ நீங்க வந்து அந்த பஸ்ல இருந்து கூட்டிட்டு போய் விலங்குகள் எல்லாம் சுத்தி காப்பாங்க. ஸோ ஜீப் சஃபாரிக்கு பாத்தீங்கன்னா ஒரு ட்ரிப்புக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறாங்க. அதே மாதிரி எலிஃபென்ட் சவாரிக்கும் ஒரு ட்ரிப்புக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் வாங்குறாங்க. மறக்காம போயிட்டு நீங்களும் சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. avalanche lake மலைகளால் சூழப்பட்டு அழகிய மலர்களால் சூழப்பட்ட அவிலாஞ்சி ஏரி நீலகிரி மாவட்டத்தில் ஒரு முக்கிய சுற்றுலாத்தலமாகும். ooty யிலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த அவிலாஞ்சி ஏரி அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியை சுற்றி எல்லா பக்கங்களிலும் பூக்கும் மாக்லோனியாஸ் என்னும் பெரிய வகை பூக்களை நீங்க கண்டு ரசிக்கலாம். மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த இடத்த சுத்தி பாருங்க, வேற மாதிரி இருக்கும். போட்டோ ஷூட் பண்றதுக்கும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பெஸ்டான பத்து சுற்றுலா தலங்களை பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்க.